எண்ணங்கள் அடிப்படையில் ஜாதி ரீதியாக மத ரீதியாக நம்மளை பிரித்து பார்க்க வேண்டும் என்ற இந்த பாஜகவின் கொடூர எண்ணங்கள் இந்த மண்ணில் பதிய வைக்க கூடாது. இங்கு அதற்கு இடமில்லை. இது திராவிட பூமி, இது பேரறிஞர் அண்ணாவின் பூமி, தந்தை பெரியார் அவர்களின் பூமி இது என்று உரக்க சொல்ல வேண்டும். நீங்கள் இனிமே ஒரு ஐஏஎஸ் ஒரு எஸ்பி வரும்போது இத்தனை பேர் அதுல இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வர வேண்டும் என்ற அந்த இடஒதுக்கீடை கொடுத்த மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது கலைஞர். இந்த தேர்தல் இது ஒரு தேர்தலே இல்லை, முதல்ல இது ஒரு போர் என்ற அந்த புரிதல் உங்களுக்கு வேண்டும். அதை மட்டும் எடுத்து கூறி நான் இங்கிருந்து அடுத்த தேர்தல் ப பரப்புரைக்கு செல்லவிருக்கிறேன். எனவே நீங்கள் இந்த ஒரு இரு நிமிடங்கள் இந்த நான் சொல்லவிருக்கும் ஒரு சில வேலைகளை மட்டும் நீங்கள் கவனமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், ஈடு இணையற்ற தலைவர், இந்த இனத்தை தலைநிமிரச் செய்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தாத்தா கலைஞர் அவர்கள் இருக்கும்பொழுதுதான் இந்த இனத்தை ஒட்டுமொத்தமாக தலைநிமிர செய்ய வேண்டும் என்ற அந்த முடிவோடு அவர் செய் அவர் அவரது அந்த பயணம் தந்தை பெரியாரில் துவங்கியது. தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் இந்த இந்திய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்தார்களோ, எப்படி இருக்கணும்னு யோசிச்சாங்களோ, அதையெல்லாம் தலையில அதெல்லாம் மனசுல எழுத்தி கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு புதிய முகவரி, இந்த திராவிட இனத்துக்கே ஒரு புதிய முகவரி கொடுத்தார். அப்படி ஒட்டுமொத்த தமிழினமே ரொம்ப அப்படியே அமுக்கி வச்சு ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அதை கைப்பிடித்து தூக்கிவிட்ட மாபெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவின் அந்த வழியில் வந்த கலைஞர் அண்ணா அவர்கள், நாம் பொறுப்பு, ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் யாராக இருந்தாலும் அந்த சட்டமன்றத்தை அலங்கரிக்க முடியும் என்று எடுத்து கொடுத்த முதல் ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு முன்னாடி அண்ணன்லாம் சொன்ன மாதிரி பெருந்தலைவர்கள், பெரும் குடும்பத்தினர், பெரும் பெரும் பண தனவந்தர்கள் மட்டும்தான், பெரிய காசு வச்சிருக்கவங்க மட்டும்தான் சட்டமன்றத்துக்குள்ளெல்லாம் போக முடியும். அந்த அளவுக்கு இருந்த நாடுகள். ஆனால் எளிய ஒரு நபரும் ஒரு சாதாரண குடிமகனும் நேரடியாக இந்த உள்ள போக முடியும், சட்டமன்றத்துக்குள்ள போக முடியும், இந்த நாட்டின் தலையெழுத்தை நீங்களும் நாங்களும் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் பொறுப்பேற்று, முதலமைச்சராக பொறுப்பேற்று, காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு சாதாரண எளிய மனிதனாக புறப்பட்டு முதலமைச்சர் பொறுப்பில் அவர் உட்கார்ந்து இரண்டு ஆண்டுகள் தான் இருக்க முடிந்தது. அவர் ஒரு கொடிய நோய் நம்மிடம் இருந்து அவரை பிரித்து விட்டது. அதற்கு பின்பு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களின் சிந்தனைகளையும் மனதில் முழுமையாக எழுத்து ஏற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இன்னும் நம்ம தலைவர்களை முதல்ல படிக்க சொல்லணும். முதல்ல உங்களை படிக்க வச்சது யார் என்பதை நம்ம பிள்ளைங்களுக்கு முதல்ல தெரியும். ஏன் இந்த இனத்துக்கே படிக்கிற உரிமையை கொடுத்ததே இந்த மூன்று தலைவர் தலைவர்கள் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் கூட ரொம்ப விளையாட்டா சும்மா சொன்னார், இங்க இவங்க உட்காந்துருங்க, அவங்க உட்காந்துருங்க, நாங்களும் உட்காந்துருக்கணும்னு. எல்லாரும் சம சரிசமமாக, எல்லாரும் அந்த சட்டமன்றத்தில் எல்லாரும் அனைவரும் உங்க உங்க தலையெழுத்தை நீங்க நீங்க நிர் நிர்ணயிச்சுக்கக்கூடிய இடத்துல இந்த தமிழினம் என்று சொல்லும் பொழுது எந்த ஜாதி மதமும் கிடையாது. தமிழர் என்ற முறையில் இந்த தமிழ்நாட்டுக்குள் வாழும் அனைவரும் ஒரே அனைவரும் ஒரே தரத்தில், ஒரே அனைவருக்கும் ஒரே வாய்ப்புகள், எல்லாருக்கும் எல்லாம். நம் முதலமைச்சர் சொல்றாரு, தலைவர் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் நம்ம இனத்தலைவர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரே, எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் இந்த ஆட்சியின் அடிநாதம் என்று சொல்கிறார். அதாவது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். உனக்கு ஒன்று கிடைச்சதுன்னா, உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அதே வாய்ப்பு அவனுக்கு இருக்கணும். அது திறமை அடிப்படையில் அவனும் வருவான். இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து வராங்களா, அவங்களுக்கு அந்த இன்னும் கொஞ்சம் வாய்ப்பை கொடு. வாய்ப்பை கொடுத்து தூக்கி தூக்கி தான் இன்றைக்கு எத்தனை ஐஏஎஸ் எத்தனை ஆஃபீஸர்ஸ் வந்து உருவாக்கி இருக்கோம் என்பதையெல்லாம் அருமை அண்ணன் அவர்கள் சொன்னார். இந்த இனிமே ஒரு ஐஏஎஸ்ஓ ஒரு எஸ்பிஓ வரும்போது இத்தனை பேர் அதில் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வர வேண்டும் என்ற அந்த இடஒதுக்கீடை கொடுத்த மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது கலைஞர். ஆக கலைஞர் என்ன செய்திருக்கார், தலைவர் என்ன செஞ்சிருக்கார், அண்ணா என்ன செஞ்சிருக்காருலாம் நம்ம படிக்கணும். இந்த படிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்ததே இந்த இயக்கம் தான். நீங்க தெரிஞ்சு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சாதான் அடுத்து வர தலைமுறை. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறை வந்துமா எங்கேயாவது போய் உட்காந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துலலாம் இல்லை. இப்போ இருக்கிற நம்ம தாய்மார்கள் உங்கள் பிள்ளைங்களை ஒரு வேலைக்கு அனுப்பிச்சு நீங்கள் அழகு பார்க்குறீங்க. உங்கள் தாய்மார்களுக்கு அது கிடைக்கல, அந்த வாய்ப்பு கிடைக்கல. உங்கள் தந்தையர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போ இருக்கிற தாய்மார்களுக்கு, இப்போ இருக்கிற அந்த தலைமுறைக்கு உங்கள் பிள்ளைங்க வேலைக்கு போயிட்டாங்க. அடுத்து இந்த பிள்ளைங்களோட இந்த பிள்ளைங்களோட கா காலகட்டத்தில் நிச்சயமாக அங்கே உயர் பதவிகளில் உயர் அதிகாரிகளாக அவர்கள் அமரும் அந்த அழகை அவர் நிச்சயமாக பார்ப்பார்கள். வெகு விரைவில் அனைத்து பகுதிகளிலும் நாம் சரிசமமாக, எல்லாருக்கும் சரிசமமாக, நானும் மனுஷன் என்ற ஒரே ஒரே கோணத்தில் எல்லோரும் எல்லோருக்கும் எல்லாம் கிட்டும் அந்த அந்த உலகத்தை நிர்ணயிக்கும், அந்த உலகத்தை ஏற்பாடு செய்யும் அந்த மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தில் உங்களது பணி மிக சிறப்பாக, குறிப்பாக இன்னும் அதிகமாக தேவை. இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோமா, அடுத்த கட்டத்துக்கு யார் நகர்த்துறது? நீங்களும் வந்து தான் நகர்த்தணும். நான் பாட்டுக்கு சரி நான் பண்ணிட்டாங்கன்னு நம்ம பாட்டுக்கு போயிட முடியாது. இதை காப்பாற்றணும். இதை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. அப்படி அந்த கடமையை எப்படி பாதுகாக்க முடியுது, எப்படி காப்பாற்றுறது? இயக்கத்துக்குள்ள வரணும். இந்த இயக்கத்துக்குள்ள சேர்ந்து, இந்த இயக்கத்தோடு சேர்ந்து நீங்க பயணிக்கணும். இப்ப அமைச்சிருக்கிற இந்த கூட்டணி எல்லாம் இருக்க எல்லாருக்கும் ஒரே கொள்கைகள், ஏதோ ஒரு கொள்கையாவது இருக்கு. இந்த பக்கம் இருக்கிற கூட்டணிகள்லாம் நல்ல கொள்கைகள், எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற ஒருமித்த கொள்கையோட இருக்கான். எதிரணியில் இருக்கவனுக்கு ஒரு கொள்கையும் இல்லை. அவன் எதையாவது பிரித்து எப்படியாவது பண்ணி தலை குப்புற வந்து டேபிள் கடியில் நான் வந்து எப்படியாவது ஆட்சியில் உட்காரணுன்றதை மட்டும்தான் வச்சிருக்காங்களே தவிர அவர்களுக்கு வேற எந்த கொள்கைகளும் கிடையாது. ஆட்சியை தக்க வச்சுக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், இது ரெண்டு தான் அவங்களுக்கான வேலை. ஆக ரெண்டு பேரும் வெவ்வேறு ஆளுங்கன்னு முதல்ல நினைக்காதீங்க. அதிமுகலேருந்து இன்னைக்கு காலையில் ஒரு எண்பது நேற்று பேர் நேற்று காலையில் ஒரு எண்பது நூறு பேர் வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இரநூறு பேர் வந்து சேர்ந்தாங்க. ரெண்டு நாளில் ஏறத்தாழ ஐநூறு பேர் வந்து கட்சியில் சேர்ந்துருக்காங்க. அதில் ஒரு நூறு நூறு நூற்றம்பது பேர் வந்து ஃபுல்லாக அந்த கலை அந்த கிளையே கலைச்சிட்டு நோட் புக்கத்தோடு வந்துட்டாங்க. இந்த அதிமுக கிளை கழக நோட் புக்கோட மொத்தமாக கூட கிளம்பி வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, எங்கேருந்து வரீங்க, வாங்க வாங்கன்னு கேட்டால், இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் புத்தகம் போட்டால் அந்த கிளை கழக புக்கு இருக்குது, நாங்கள் பாஜகலேருந்து வரோம் அப்படின்றான். இன்னும் பாஜகவில் வரேன்னு சொல்கிற அதிமுக புக்கு தான், அதுதான் அதிமுக தான் பாஜகவே ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னா. ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை முழுகிடுச்சு பாஜக. இன்னைக்கு இத்தனை நாள் நம்மெல்லாம் இப்போ இவ்வளோ இப்போ கூட்டம் நடத்துகிறோம், நேரடியாக வீடு வீடாக போகிறோம். அண்ணன் வீடு வீடாக வந்து மைக்கு போட்டு மைக்கு கா அவர் கா காதுக்குள்ளே மைக்குள்ளே பேசுவார் அவர். நீங்கள் எதிர்க்க மைக்கு போட்டு பேசுகிற ஒரு ஆள். ஏன்னா உறக்க கேட்கணுமா உனக்கு, உனக்கு மண்டல ஏறிடணும் அது ஃபுல்லாக என்ன சொல்ல வரும், எதற்காக போராடுகிறோம் என்பது முழுமையாக உங்களுக்கு புரிய வேண்டும் என்று. அப்படி மைக்கு போட்டு வீடு வீடாக போய் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம். அதிமுக இங்கே வந்துச்சா பாதி நேரத்தில் பாதி இடத்துல ஆளே காணுன்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்களால பாஜக எதிர்த்து எதையும் பேச முடியாது. ஒட்டுமொத்தமாக அங்கே சிக்கி இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. அதை தயவு செய்து நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக என்ற இயக்கமே இன்று இல்லை, அது ஒட்டுமொத்தமாக பாஜகவை மாறிவிட்டது. பாஜக இந்த இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை இந்த இந்த நாட்டின் எல்லைக்குள் நிச்சயமாக நாம் வரவிடக்கூடாது. எனவே அவர்களை இந்த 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 தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒழித்து இது போன்ற பிரிவினவாத எண்ணங்கள், இது இது போன்ற எண்ணங்கள் அடிப்படையில் ஜாதி ரீதியாக மத ரீதியாக நம்மளை பிரித்து பார்க்க வேண்டும் என்ற இந்த பாஜகவின் கொடூர எண்ணங்கள் இந்த மண்ணில் பதிய வைக்க கூடாது. இங்கு அதற்கு இடமில்லை. இது திராவிட பூமி, இது பேரறிஞர் அண்ணாவின் பூமி, தந்தை பெரியார் அவர்களின் பூமி இது என்று உரக்க சொல்ல வேண்டும். நீங்கள் இதை நீங்கள் உரக்க சொன்னாதான், இதை உரக்க சொன்னாதான், ஏன்னா இந்த ஊருக்கு எல்லாருக்கும் தனித்துவம் இருக்கும், எல்லாருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். உங்களுக்கு நீங்க ஒரு செய்வீங்க, இவருக்கு ஒரு இஷ்டம் இருக்கும், அவருக்கு ஒரு இஷ்டம் இருக்கும். ஆனா எல்லாரும் அவன் இஷ்டத்துக்கு தான் இருக்கணுன்றான் பாஜகக்காரன். அதை புரிஞ்சுக்கோ. நீங்க என்ன சாப்பிடணும், நீங்க என்ன உடுத்திக்கணும், நீங்க என்ன பண்ணணுன்றது அவன் முடிவு பண்ணன்றான். அது கிடையாது சுதந்திர நாடு. உன் சாப்பாடுல என்ன இருக்கணும்னு அவன் முடிவு பண்ணக்கூடாது, நீ முடிவு பண்ணணும் இல்லையா? நாம் நம்ம முடிவு பண்ணணும். நாம என்ன சாப்பிட்றோம், நாம என்ன உடுத்துறோம், நாம என்ன பண்றோம், என்ன பேசுறோம், என்ன மொழி பேசுறோம்ன்றது நம்ம முடிவு பண்ணணும். நீ நீங்க அழ நான் தமிழ்ல பேசுறேன், அண்ணன் உங்க அந்த பாஷையிலே பேசும்போது அது எவ்வளவு அழகா இருக்கு.
அதுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு இல்லையா? அந்த மொழிக்கு எவ்வளோ அழகு அழகு இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு ஒரு தமிழில் பேசும்போது அது ஒரு அழகு இருக்கும், இவர் ஒரு ஒரு மொழியில் பேசும்போது அது ஒரு அழகு இருக்கும். அந்த இனத்தில் சேர்ந்தவர்கள், அந்த மொழியில் பழகியவர்கள், அந்த மொழியிலே வளர்ந்தவர்கள் அந்த மொழியில் பேசும்போது அழகாக இருக்கிறது. ஆனால் எல்லாரும் ஹிந்தி தான் பேசணுன்றான், எல்லாரும் ஹிந்தி தானே பேசணுன்றாங்க, எல்லாரும் ஹிந்தி பேசணுன்றாங்க. அதான் நீங்கள் பேசுறீங்களா ஹிந்தி? கற்றுக்கிறீங்களா? நீங்கள் கற்றுக்கணுன்னா சொல்லுங்க, கற்றுக்கிறீங்களா? ஹிந்தி கற்றுக்கணுமா நீங்கள்? ஆ, ஆனால் நீங்கள் கற்றுதே ஆகணும்னுவான். எப்போ பிஜேபிக்காரன் ஒன்றியத்தில் மீண்டும் வந்தா நீங்கள் நிச்சயமாக ஹிந்தி கற்றுக்கணும், உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணுவான். ஆக அதற்காகவே தமிழினத்தை காப்பாற்றுவதற்காக, நமது மொழி உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, எல்லா மொழிகளையும் காப்பாற்றுவதற்காக, அவரவருக்கு உரிய மொழிகளை காப்பாற்றுவதற்காக, நாம் இந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக, தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக, ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாற்றுவதற்காக நடக்கும் போர் இன்றைய போர். இந்த போரில் நீங்கள் எல்லோரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக தாய்மார்கள். ஏனால் உங்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த ஆட்சியில்தான் இந்த ஆட்சியில தான் தாய்மார்களுக்கு எவ்வளோ திட்டங்கள். நீங்க இந்நேரத்துக்கு இப்போ பல்லடத்துக்கு பஸ்ஸில் வரணும்னா அதில் காசு வாங்குவாங்களா? சல்லி பைசா கிடையாது. நேராக ஏறினீங்கன்னா நீங்கள் வந்து இறங்கிடலாம். ஆக டவுன் பஸ்ஸை ஒட்டுமொத்தமாக மகளிருக்கு இந்த விடியல் பயணத்தை கொண்டு வந்து சேர்த்த மகத்தான தலைவர் நமது தலைவர். ஒவ்வொரு ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் நேரடியாக இல்லத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் நம் தலைவர். அந்த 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 உரிமை, அந்த தொகைக்கு ஸ்டாலின் தொகைன்னு கொடுக்கல. ஒவ்வொரு மாசமும் ஸ்டாலின் தொகைன்னு வரல உங்களுக்கு. உங்கள் உரிமை தொகை என்று வருகிறது. அதை நீங்கள் கோடிட்டு கவனிக்க வேண்டும். இது நீங்க உங்க உரிமை, நீங்க உழைக்கிற உழைப்புக்கு ஒவ்வொரு நாளும் வீட்டில் நீங்க உழைச்சு உங்க பிள்ளைங்களுக்கு எப்படி வலு சேர்க்குறீங்க, உங்க வீட்டில் இருக்கிற கணவன்மாருக்கு எப்படி வலு சேர்க்குறீங்க, அதன் மூலம் இந்த நாட்டின் பொருளா பொருளாதாரம் எப்படி வளருது அப்படின்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆகவே உங்க உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம், உங்கள் உழைப்புக்கு கிடைத்த உரிமை, இந்த உழைப்புக்கு நாங்கள் தர வேண்டிய தொகை இது. ஆகவே இது உங்கள் உரிமை தொகை என்று கூறும் ஒரு மாபெரும் அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. அந்த தலைவருக்காக நாங்கள் வந்து வாக்கு கேட்கிறோம். பிள்ளைங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் போது உங்க பிள்ளைங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் எப்படியோ கொண்டு போய் சேர்த்துறோம். நம்ம அரசு பள்ளிகள் மிக சிறப்பான பள்ளிகளாக இன்னைக்கு இருக்கு. அதில் கொண்டு போய் சேர்த்துறோம், பிள்ளைங்க படிச்சு. அடுத்து கல்லூரிக்கு போகும்பொழுது கல்லூரிக்கு போகும்போது கூட நிறைய நம்ம கல்லூரிலையும் பெருசாக கட்ட கட்டணம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு போகும்போது அந்த புக்கு வாங்கணும், அது வாங்கணும், இதெல்லாம் சின்ன சின்ன செலவு வருது. அதனால நான் சேர்க்க மாட்டேன்னு பலரும் விட்டுருந்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, நமது முதலமைச்சர் அவர்களின் அரசில் புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் நீ கல்லூரிக்கு போய் சேரு, நான் கொடுக்குற உனக்கு ஆயிரம் ரூபான்னு கொண்டு வந்து கொடுத்த ஒரு மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்துக்கு அந்த உதயசூரியனுக்காக ஓட்டு கேட்கிறோம்.
அதே பெண்களுக்கு கொடுத்தாச்சு, இனி பசங்களுக்கு என்ன பண்றது? பசங்களுக்காகவும் நிச்சயம் தருவேன் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டம் இந்த தேர்தல் முடிந்த பிறகு அதுவும் ஆரம்பிக்க போறாங்க. ஏற்கனவே அதற்கான ஜீவெல்லாம் கொடுத்தாச்சு. மாதம் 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 பெண் பிள்ளைங்களுக்கும் சரி ஆண் பிள்ளைங்களுக்கும் இனி கல்லூரிக்கு போற பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா எப்படி படி படி படின்னு ஒண்ணு உயர்த்திக்கிட்டே இருக்கு பாரு இந்த அரசு. அதை புரிஞ்சுக்கிறோம். நீங்க நம்ம விளையாட்டா நம்ம பாட்டு இதுக்கு போறோம், நிறைய படம் பார்க்குறோம், அது பார்க்குறோம். அடுத்து எந்த படம் வருது, யார் பாட்டு கேட்க போறா, யார் பாட்டு ரிலீஸ் பண்றா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எங்க போய் பார்க்கலாம், இந்த திட்டத்தெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம். முதல்ல அதெல்லாம் அப்புறம் வரலாம். கிளாஸ்ல எப்படி ஃபர்ஸ்ட்ல வருதுன்ற முதல்ல யோசி. அந்த ஃபர்ஸ்ட்டை வரதுக்காக நீனும் முதல்வன் என்ற முறையில் நான் முதல்வன் என்ற மகத்தான திட்டத்தை கொடுத்திருக்கிறாரே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நான் முதல்வன் என்ற திட்டம் நீ படிக்கும் பொழுது உனக்கு என்னவா ஆகணுமோ நீ முடிவு பண்ணு, அதற்கேற்ப கிளாஸை நான் நடத்துறேன், அதுல வந்து சேரு. அதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு பல நல்ல உயர்தர வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீ இதுல வந்து சேரு, இதுல படி. நீ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது, கல்லூரியில் இருக்கும்போது இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நீ இன்னும் மேலும் படிக்கலாம். அதற்கும் ஒரு சல்லி பைசா நீ செலவு பண்ண தேவையில்லை. அதன் மூலம் நீ பெரிய பெரிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெறலாம். அந்த வேலை வாய்ப்பையும் நானே கொண்டு வந்து உனக்கு கொடுக்குறேன்ற சொல்ற ஒரு முதல்வர் தான் இவர். எப்படி சொன்னாரு, எப்படி கொடுத்தாரு? மூன்று ஆண்டு கால ஆட்சி, ஒரு ஒரு ஆண்டு கோவிட்ல போயிடுச்சு, கொரோனால போயிடுச்சா. அடுத்து மீதி இருக்க ரெண்டு வருஷத்துல, வெறும் இந்த ரெண்டு வருஷத்துல மட்டுமே ஒட்டுமொத்தமா மூன்று ஆண்டுகள் எடுத்தா கூட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை இந்த ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை திராவிட நாயகன் முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதன் மூலம் முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகள், முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகளை ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று ஆண்டு காலத்தில் மட்டுமே ஏற்பாடு செய்திருக்கும் மாபெரும் தலைவர் நமது தலைவர். நான் இவ்வளோ நேரம் பேசுறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசலாம் நம்ம ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னு. ஆனா அது வேணாம், விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நேரம் நீங்க செலவு பண்ண வேணாம். ஒரே ஒரு வரி, ஒரு வரி உங்களுக்கு இந்த திமுக கூட்டணியில் வர நம்ம வேட்பாளர்கிட்ட உதயசூரியன் வேட்பாளர் இவ்வளோத்தையும் சொல்றாரு. இதை தாண்டி இந்த கோவைக்கு இதை தாண்டி இந்த கோவைக்கு எவ்வளோ திட்டங்களை அறிவிக்கிறார், தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. மெட்ரோ ரயில் சொல்றாரு, புதிய புதிய ஐடி பார்க்கு கொண்டு வர போறாரு, இங்க இருக்கிற படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு இன்னும் உருவாக்குறதுக்கான ஐடி எல்லாம் கட்ட போற, நிறைய பண்ண போறாரு. இன்னைக்கு கூட நம்ம கிரிக்கெட் விளையாடுற பசங்களுக்கு, நம்ம ப பிள்ளைங்களுக்கு சேப்பாக்கு போய் நீ சென்னைக்கு போய் தான் இனிமேல் கிரிக்கெட் பார்க்க தேவையில்ல. கோவையிலேயே பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் சேப்பாக்கு அடுத்து இங்க கட்ட போறோம்னு அறிவிச்சிருக்காரு. அனுதினமும் அறிவிக்கிறார். ஆக எங்க ஆளு தொடர்ந்து ஏற்கனவே செஞ்சது பத்தாதுன்னு இப்போ கொடுத்திருக்க வாக்குறுதி இன்னும் பத்தாதுன்னு அதையும் தாண்டி இன்னும் செஞ்சு கொண்டே இருக்கிறார். நம்ம ஆளு இப்படி, நம்ம ஆளு அப்படிதான். ஏன்னா அவர் மக்களோடு மக்களாக பயணித்தவர். எதிரணியர் வந்தாங்களா, தயவு செய்து நாக்க போடுங்கிற மாதிரி ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. பத்து ஆண்டு காலம் நீ அங்கேயும் ஆட்சியில் இருந்த, பத்தாண்டு காலம் அதிமுக இங்கேயும் இருந்துச்சு, இங்க ஸ்டேட்லயே இருந்துச்சு. பாஜக அங்க பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமான ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். ரெண்டு பேரும் ஒட்டுமொத்தமாக கூட்டு களவாணித்தனம் பண்ணவங்க தான். ஆனால் ஒரு திட்டம், ஒரு பெரிய திட்டம், இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு திட்டம் எங்கள் ஆளுங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி ஒரு உருப்படியான விஷயம் எதையாவது செஞ்சுருக்காங்களா? அதை கேட்க வேண்டாமா? அப்போ என்ன முகத்தை வந்து இங்கே வந்து எங்க என்ன முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்து நீ ஓட்டு கேட்குறன்றதை மட்டும் தயவு செஞ்சு வந்து கேளுங்க. கேட்டவன் வந்து அவாமா சரிதான் நான் கேட்டது தப்புன்னு ஒரு அப்படியே திரும்பி ஓடி போகிற அளவுக்கு கேளுங்க. ஏனால் அந்த கேட்கக்கூடிய அந்த உரிமை உங்களிடம் இருக்கிறது. ஏனால் நீங்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மாபெரும் வளர்ச்சி பாதைக்கான ஒரு அங்கம். நீங்களும் இன்றிலிருந்து நீங்களும் இந்த திராவிட பயணத்தின் ஒரு அங்கம்தான் என்று முழுமையாக நானும் நம்புகிறேன். ஒட்டுமொத்தமாக வந்து இணையுங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இணையுங்கள். இந்த திராவிட பண பயணத்தில் நீங்களும் வந்து இணைந்தால் மிகப்பெரிய வெற்றி நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த இனத்துக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வருகின்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் எனது இனிய நண்பர் நமது கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். மகத்தான எதிர்காலம் தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கிறது. அதில் நீங்களும் பங்கேற்று மிகப்பெரிய வளர்ச்சியை நம் குடும்பங்கள், எல்லா குடும்பங்களும் பெற வேண்டும். நம் பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு வளர வேண்டும். இன்னும் பல பல உயர பதி பதவிகளுக்கு நம் பிள்ளைகள் போக வேண்டும் என்றால் உதயசூரியன் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும். என்றென்றும் உதயசூரியன் பக்கத்தில் நில்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.